தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். கடலூர் நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை விளை நூலகத்தின் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. கவியரசு கண்ணதாசன் 98வது பிறந்தநாள் விழா, படத்திறப்பு கவியரங்கம், கருத்தரங்கம், 10ஆம் வகுப்பில் மாநில அளவில் 3ஆம் இடம் பிடித்த சா. விக்னேஸ்வரன் விருது வழங்கும் விழா, பணி ஓய்வு பெற்றது பாராட்டு விழா ஆகியவை நடைபெற்றது. கிளை நூலக வாசக வட்டத்தின் தலைவர் கவிஞர் மா. ரா. சிங்காரம் தலைமை தாங்கினார். ஆலோசகர்கள் மருத்துவர் கேசவன், முத்துக்குமரன், பேராசிரியர் ஜானகிராஜா, இளங்கோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் சுந்தர வடிவேலு வரவேற்புரை ஆற்றினார். கண்ணதாசன் திருவள்ளுவர் படத்திற்கு கடலூர் மாவட்ட கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர் ரா. தியாகராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கவியரசர் கண்ணதாசன் குறித்த கவியரங்கில் கவி மனோ, குறிஞ்சி ஆறுமுகம், பிரபாகரன், இளங்கோவன், நல்லதம்பி, கலைச்செல்வி ஆகியோர் பேசினார்கள். கண்ணதாசனும் கடவுளும் என்ற தலைப்பில் பாவலர் சு. சண்முகசுந்தரம் கருத்தரங்கத்தில் சிறப்புரையாற்றினார். வாசகர் வட்ட செயலாளர் வே. பார்த்திபன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் புதிய புரவலர்கள் அறிமுகம் செய்தனர்.